அனைவருக்கும் வணக்கம். துரோணர் மகேந்திர மலைக்கு சென்று பரசுராமரை சந்தித்து அவரிடம் தனுர்வேதத்தையும் பல திவ்ய அஸ்திரங்களை பெற்றதையும், துரோணர் துருபதனால் அவமானப்படுத்தப்பட்டதையும், பின் துரோணர் அஸ்தினாபுரம் வந்து சேர்ந்து பாஞ்சால ராஜனான துருபதன் தன்னை அவமானப்படுத்தியதை பீஷ்மரிடம் சொல்லி குணங்கள் நிரம்பிய ராஜகுமாரர்களை சிஷ்யர்களாக வேண்டி நின்றதையும், அதை கேட்ட பீஷ்மர் மகிழ்ந்து அதற்கு பூரண சம்மதம் கொடுத்ததையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். பீஷ்மர் துரோணரை குருவாக அங்கீகரித்த பிறகு பல வகை தனங்களை துரோணருக்கு கொடுத்து, இவர்கள் இனி உமது சிஷ்யர்கள் என்று சொல்லி கௌரவர்களையும் பாண்டவர்களையும் துரோணரிடம் ஒப்படைத்தார் பீஷ்மர். அப்போது துரோணர் புத்திமான்களுள் சிறந்தவராகிய பீஷ்மரை நோக்கி, பீஷ்மரே, ஆயுதங்கள் தெரிந்தவரும் சிறந்த புத்தி உள்ளவரும் எல்லோராலும் மதிக்க பெற்றவரும் ஆகிய கிருபாச்சாரியார் இங்கே இருக்கிறார். இப்போது தாங்கள் என்னை குருவாக அங்கீகரித்ததால் அவருக்கு மன வருத்தம் உண்டாகலாம். அதனால் நான் உங்களிடம் கொஞ்சம் தனத்தை மட்டும் யாசித்து பெற்றுக்கொண்டு சந்தோஷம் அடைந்து வந்தபடியே என் ஆசிரமத்திற்கு செல்வேன் என்று கூறினார். இவ்வாறு துரோணர் கூறியதும் யுத்த வீரர்களில் சிறந்தவரான பீஷ்மர் பிராமணர்களில் சிறந்தவரும் ஆசாரியர்களில் முதன்மையானவரும் ஆயுதம் தெரிந்தவர்களில் மேலானவருமாகிய துரோணரை நோக்கி, கிருபர் இருக்கட்டும், அவர் நான் எப்பொழுதும் பூஜிப்பதற்கும் வணங்குவதற்கும் உரியவர். நீங்கள் என்னுடைய பேரன்மார்களுக்கு குருவாக இருங்கள். உம்மைத்தான் ஆசாரியராக நான் நினைக்கிறேன். இந்த குமாரர்களை உங்களுடைய சீடர்களாக அங்கீகரியுங்கள். இவர்களை அஸ்திரம் தெரிந்தவர்களாக செய்யுங்கள் என்று கூறினார். மனிதர்களில் சிறந்தவரும் மகா பராக்கிரமசாலியுமான துரோணர் பீஷ்மரால் கௌரவிக்கப்பட்ட பிறகு கௌரவர்களினுடைய இல்லத்தில் களைப்பாரினார். பிறகு பீஷ்மர் பல வகை பொருட்களுடனும் வேண்டிய பண்டங்களினால் செம்மையாக நிரப்பப்பட்டதும் தன தானியங்கள் நிரம்பியதுமாகிய வீட்டை துரோணருக்கு மிகுந்த சந்தோஷத்துடன் கொடுத்தார் பீஷ்மர். சிறந்த வில்லாளியான துரோணர் மனமகிழ்ந்து பாண்டுவின் புத்திரர்களையும் திருதராஷ்டிரன் புத்திரர்களையும் சீடர்களாக ஏற்றார். சீடர்கள் அனைவரும் அவரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது அவர்களை நோக்கி, குற்றமற்றவர்களே, நான் விரும்பிய காரியம் ஒன்று என் உள்ளத்தில் இருக்கிறது. நீங்கள் அஸ்திர கலைகளில் தேர்ந்த பின் எனக்கு அதனை நிறைவேற்றி தர வேண்டும். செய்வீர்களா என்று கேட்டார். அனைவரும் அமைதி காத்தனர். அர்ஜுனன் மட்டும் அவர் கேட்டதையெல்லாம் வாக்குத்தத்தம் செய்தான். குருவே, நீங்கள் விரும்பும் காரியத்தை நான் நிச்சயம் செய்து முடிப்பேன் என்று சத்தியம் செய்தான். அதனால் துரோணர் அப்பொழுதே அர்ஜுனனை பலமுறை உச்சி மோந்து அன்புடன் தழுவிக்கொண்டு ஆனந்த கண்ணீர் சிந்தினார். துரோணர் தன் மகனான அஸ்வத்தாமனை அழைத்து, அர்ஜுனனை உனக்கு சிநேகிதனாக அங்கீகரி, என்னால் கொடுக்கப்பட்ட இவனை நீ வாங்கிக்கொள் என்று சொன்னார். பாண்டுவின் புத்திரனாகிய அர்ஜுனன் நல்லது நல்லது என்று சொல்லி அஸ்வத்தாமனை கட்டிக்கொண்டான். பின் மீண்டும் துரோணரை பார்த்து, குருவே, இன்று முதல் நான் உமக்கு உட்பட்டவனாக இருப்பேன், என்னை ஆசிர்வதியுங்கள் என்று துரோணரின் பாதங்களை பற்றி கொண்டான். பிறகு துரோணர் பாண்டவர்களுக்கு அநேக விதமான அஸ்திரங்களை கற்பித்தார். யாதவர்களும் அங்க தேசத்தவர்களும் இன்னும் பல தேசத்தவருமாகிய அநேக ராஜாக்களும் ராஜகுமாரர்களும் வந்து சேர்ந்து அஸ்திர வித்தைக்காக துரோணரை அடைந்தனர். அப்போது தேரோட்டுகிறவனுக்கும் ராதை என்பவளுக்கும் புத்திரனான தற்பெருமை கொண்ட கர்ணன் தனுர்வேதம் கற்க வேண்டும் என்கிற ஆசையோடு துரோணரை அடைந்தான். ஆனால் துரோணர் கர்ணனை தன் சிஷ்யனாக அங்கீகரிக்கவில்லை. பாண்டுவின் புத்திரனாகிய அர்ஜுனன் புஜபலத்தாலும் விடாமுயற்சியினாலும் அஸ்திர வித்தையில் உள்ள ஆசையினாலும் மற்ற அனைவரையும் விட சிறப்புற்றவனாக இருந்தான். துரோணர் அனைவருக்கும் ஒரே மாதிரியாக போதித்தாலும் அதனை உட்கிரகிப்பதிலும் லாவகமாக செய்வதிலும் மற்ற எல்லா சிஷ்யர்களையும் விட அர்ஜுனன் மேம்பட்டவனாக இருந்தான். துரோணரும் இந்திரன் புத்திரனாகிய அர்ஜுனனை ஒப்பற்றவனாக நினைத்தார். துரோணர் தினமும் எல்லா சிஷ்யர்களுக்கும் குறுகிய வாயுள்ள கமண்டலத்தை கொடுப்பார். தன் மகனான அஸ்வத்தாமனுக்கு வாயகன்ற குடத்தை கொடுப்பார். அனைவரையும் அருகில் இருக்கும் நீர்நிலைகளுக்கு சென்று அவற்றில் நீரை நிரப்பி வர சொல்வார். அகன்ற வாயுள்ள குடத்தை கொண்டு வந்த அஸ்வத்தாமன் எல்லோரிலும் முதலாவதாக குடத்தை நிரப்பிக் கொண்டு விரைவாக ஆசிரமத்திற்கு செல்வான். தன் புத்திரன் மற்றவர்களை விட விரைவாக வந்து சேர வேண்டும் என்பதை உத்தேசித்தே துரோணர் இவ்வாறு செய்தார். குறுகிய வாயுள்ள கமண்டலத்தை கொண்ட மற்ற அனைவரும் அவ்வாறு விரைவாக செல்ல முடியாது. ஏனெனில் அதில் வாய் சிறியதாக இருப்பதால் நீர் விரைவாக நிரம்பாது. கமண்டலத்தை நீரினால் நிரப்பிக்கொண்டு மற்ற அனைவரும் வருவதற்கு உள்ளாகவே தன்னுடைய புத்திரன் அஸ்வத்தாமனுக்கு ரகசியமான அஸ்திரங்களை உபதேசிப்பார் துரோணர். இந்த விஷயத்தை அர்ஜுனன் ஒருவாறு ஊகித்து தெரிந்து கொண்டான். பிறகு அந்த அர்ஜுனன் வருணாஸ்திரத்தினால் கமண்டலத்தை விரைவாக நிரப்பிக்கொண்டு அஸ்வத்தாமனோடு அவனும் சேர்ந்து வர ஆரம்பித்தான். அவ்வாறு அர்ஜுனன் தன் புத்திரனோடும் நீர் நிரப்பப்பட்ட கமண்டலத்தோடும் வருவதைக் கண்ட துரோணர் அர்ஜுனனின் புத்தி கூர்மையை கண்டு வியந்தார். சிறந்த புத்தி உள்ளவனும் அஸ்திரங்களை அறிந்தவர்களில் மேலானவனுமாகிய அர்ஜுனன் இவ்வாறு ரகசியமான அஸ்திரங்களை துரோணர் உபதேசிக்கும் போதும் விசேஷமான அஸ்திரங்களை அவர் உபதேசிக்கும் போதும் அர்ஜுனன் துரோணரை விட்டு தனித்து பிரிவதே இல்லை. அதே சமயத்தில் குருவை பூஜிப்பதிலும் மிகுந்த ஊக்கமுடையவனாக இருந்தான் அர்ஜுனன். அர்ஜுனன் எப்போதும் பானங்களை பற்றியும் அஸ்திரங்களை பற்றியும் ஊக்கத்தோடும் முயற்சியோடும் இருப்பதைக் கண்டார் துரோணர். பிறகு ஒரு நாள் துரோணர் சமையல்காரனை அழைத்து அவனிடம் ரகசியமாக, ஒருபோதும் இருட்டான இடத்தில் அர்ஜுனனுக்கு அன்னமிட வேண்டாம், இப்படி நான் சொன்னதை அர்ஜுனனிடம் எப்போதும் நீ தெரிவிக்க கூடாது என்று கட்டளையிட்டார். சில காலத்திற்கு பிறகு அர்ஜுனன் புசித்துக் கொண்டிருக்கையில் காற்று மிகுதியாக அடித்தது. அதனால் அங்கே எரிந்து கொண்டிருந்த தீபமும் அணைந்தது. ஆனால் அர்ஜுனன் தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். அர்ஜுனனுடைய கை இருட்டிலும் அவனுடைய வாயை தாண்டி வேறு எங்கும் செல்லவில்லை. இந்த நிகழ்விற்கு பிறகு அர்ஜுனனுக்கு ஒரு யோசனை உண்டானது. இருட்டிலும் அஸ்திரங்களை சரியாக பிரயோகம் செய்ய வேண்டும் என்று நினைத்து இரவில் வில் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். இவ்வாறு அர்ஜுனன் விற்பயிற்சி செய்து கொண்டிருக்கையில் உண்டான சத்தம் கேட்டு துரோணர் இரவு வேளையில் விற்பயிற்சி செய்வது யாராக இருக்கக்கூடும் என்று எழுந்து வந்து பார்த்தார். அங்கு அர்ஜுனனை கண்டதும் அகமகிழ்ந்தார்.
ஓடி வந்து அவனை தழுவிக் கொண்டார். இந்த உலகத்தில் உன்னை போன்ற வில்லாளி வேறொருவன் இல்லாமல் இருக்கும்படி உனக்கு நான் பயிற்சி கொடுக்கப் போகிறேன். இது என்னுடைய வாக்கு என்று அர்ஜுனனிடம் சொன்னார் துரோணர். பிறகு துரோணர் அர்ஜுனனை குதிரை சண்டையிலும் யானை சண்டையிலும் தேர் சண்டையிலும் கால்நடை சண்டையிலும் பழக்கினார். துரோணர் கௌரவர்களுக்கு கதாயுதத்திலும் கத்தி சிலம்பத்திலும் தோமரங்கள், ஈட்டிகள், சக்தி ஆயுதங்கள் ஆகியவற்றிலும் சிலம்பத்திலும் பல ஆயுதங்கள் கலந்த சண்டைகளும் கற்பித்தார். துரோணருடைய சாமர்த்தியத்தை கேட்டு தனுர்வேதத்தை கற்க ஆவலுடன் ராஜாக்களும் ராஜகுமாரர்களும் ஆயிரக்கணக்காக வந்து சேர்ந்தார்கள். ஆயுதம் தரித்தவர்களில் சிறந்தவரான துரோணர் அவர்கள் எல்லோருக்கும் அஸ்திரக்கலையை சிறப்பாக சொல்லிக் கொடுத்தார். அதன் பின் வேடர்களுக்கு அரசனாகிய ஹிரண்ய தனுசுவின் மகனான ஏகலைவன் என்பவன் துரோணரிடம் வந்து சேர்ந்தான். ஆனால் துரோணர் அவனை வேடன் மகன் என்று சொல்லி சீடனாக அங்கீகரிக்காமல் இருந்தார். துரோணர் ஏகலைவனை பார்த்து, நிஷாத புத்திரனே, நீ பானபிரயோகத்தில் மிகுந்த பலம் உள்ளவன். நீ என்னுடைய சிஷ்யன்தான். உன் வீட்டுக்கு செல், உனக்கு அனுமதி கொடுத்தேன் என்று சொன்னார். வீரனாகிய அந்த ஏகலைவன் துரோணருடைய பாதங்களில் வந்தனம் செய்து காட்டுக்கு சென்று மண்ணால் துரோணரை போன்ற ஒரு பதுமையை செய்து அந்த பதுமையிடம் உயர்ந்த ஆசாரியரிடத்தில் கடைபிடிக்க வேண்டிய வழிபாடுகளை செய்து கொண்டு சிறந்த நியமத்துடன் அப்போது முதல் பானங்களினாலும் அஸ்திரங்களினாலும் பயிற்சி செய்ய தொடங்கினான். அவன் பானத்தை எடுப்பதிலும் தொடுப்பதிலும் மிகுந்த லாவகத்தை அடைந்தான். அஸ்திரத்தை பிரயோகம் செய்வதிலும் தேர்ச்சி அடைந்தான். ஒரு சமயம் கௌரவர்களும் பாண்டவர்களும் துரோணரால் அனுமதிக்கப்பட்டு காட்டுக்கு தேர்களில் ஏறி வேட்டைக்கு புறப்பட்டனர். அப்போது ஒரு மனிதன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டும் ஒரு நாயை அழைத்துக் கொண்டும் தனியாக பாண்டவர்களின் பின் சென்றான். காட்டில் ஒரு கட்டத்தில் அந்த நாய் அந்த வேட சிறுவனை பார்த்தது. கருத்த உடலை கொண்டவனும் அழுக்கை பூசிக்கொண்டவனும் மான் தோலையும் ஜடையையும் தரித்தவனுமாகிய வேடனான ஏகலைவனை கண்டு குரைத்து கொண்டு அவன் அருகில் நின்றது. அந்த ஏகலைவன் அப்போது தன்னுடைய அஸ்திர பிரயோகத்தை பயன்படுத்தி 7 பானங்களை குரைக்கின்ற நாயின் வாயில் ஒரு குத்தாக விடுத்தான். அந்த நாய் பானங்களினால் நிரப்பப்பட்டவுடன் பாண்டவர்களிடம் வந்து சேர்ந்தது. அதை கண்ட பாண்டவர்கள் மிகுந்த ஆச்சரியம் அடைந்தனர். இப்படி ஒரு வில்லாற்றல் கொண்டவன் யாராக இருப்பான்? அவனுடைய உயர்ந்த வில்லாற்றலையும் சத்தத்தை கொண்டே குறிபார்த்து வில்லையையும் அவனுடைய திறமையையும் கண்டு நாணமுற்றனர். அதே சமயத்தில் அவனுடைய திறமையை பாராட்டவும் செய்தனர். அப்போது அந்த பாண்டவர்கள் வனத்தில் தேடி இடைவிடாமல் சரங்களை விடுத்துக் கொண்டிருக்கும் அந்த வேடனை கண்டனர். பார்வைக்கு விகாரமாய் இருக்கும் அவனை அவர்கள் யார் என்று அறியவில்லை. ஆதலால் அவனிடம் நீ யார் என்று கேட்டார்கள். வேடர்களின் தலைவன் ஹிரண்ய தனுசுவின் மகன் ஏகலைவன் நான், எனது குரு துரோணர் என்று அவன் கூறினான். பின் பாண்டவர்கள் அஸ்தினாபுரம் திரும்பி காட்டில் அவர்கள் பார்த்த ஏகலைவனை பற்றியும் அவனுடைய வில்வித்தை பற்றியும் உரைத்தனர். இந்திரனின் புத்திரனாகிய அர்ஜுனன் துரோணரை தனிமையில் சந்தித்து, குருவே, உனக்கு மேம்பட்ட சிஷ்யன் எனக்கு இல்லை என்று தாங்கள் கூறினீர்கள். அப்படி இருக்க ஏகலைவன் என்னை விட சிறந்தவனாக எப்படி இருக்க முடிகிறது? அவன் உங்களைத்தான் தன்னுடைய குரு என்று கூறுகிறான் என்று வருத்தமுற்று கூற, துரோணர் சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு ஏகலைவனை பார்க்கச் சென்றார். ஏகலைவன் துரோணரை கண்டதும் ஓடி வந்து அவர் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். அவர் முன் கை கூப்பி நின்றான். நான் உங்களுடைய சிஷ்யன் என்று பணிவுடனும் பெருமையுடனும் கூறினான். பிறகு துரோணர், நீ என்னுடைய சிஷ்யனாக இருந்தால் எனக்கு குரு தட்சணை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். அதை கேட்ட ஏகலைவன் மிகுந்த சந்தோஷத்துடன், நான் என்ன கொடுக்க வேண்டும், கட்டளையிடுங்கள் குருவே என்று கூறினான். நீ உன் வலக்கை கட்டை விரலை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று துரோணர் கூறினார். எப்போதும் சத்தியம் தவறாத ஏகலைவன் துரோணருடைய அந்த கொடும் சொல்லை கேட்டும் தன்னுடைய சொல்லை காப்பாற்றுவதற்காக முன்பு போலவே மலர்ந்த முகத்தோடும் முன்பு போலவே உற்சாக மனதோடும் ஒன்றும் சிந்திக்காமல் தனது வலக்கை கட்டை விரலை வெட்டி துரோணருக்கு கொடுத்தான். அதன் பிறகு அந்த வேடனான ஏகலைவன் தன்னுடைய மற்ற விரல்களை கொண்டு பானத்தை எய்து பார்த்தான். ஆனால் அந்த பானத்தில் வலிமை குன்றியிருந்தது. மேலும் அது விரைவாகவும் செல்லவில்லை. அதன் பிறகே அர்ஜுனன் மனம் மகிழ்ந்தான். துரோணரும் சொன்ன சொல் தவறாதவரானார். இனி மற்றொருவன் அர்ஜுனனை வெல்லப்போவதில்லை. பீமனும் துரியோதனனும் கதை பயிற்சியில் வல்லவர்களாக திகழ்ந்தார்கள். அஸ்வத்தாமன் ரகசியங்கள் எல்லாவற்றிலும் மேலானவனாக இருந்தான். இரட்டையர்களாகிய நகுல சகாதேவர்கள் மற்ற வீரர்களை காட்டிலும் மேலான சிலம்பக்காரர்களாக இருந்தனர். யுதிஷ்டிரர் தேர் சண்டையில் சிறந்தவரானார். அர்ஜுனன் எல்லாவற்றிலும் புகழ்பெற்று கடல் சூழ்ந்த உலகத்தில் தேராளிகளின் அதிபதிகளுக்கு அதிபதியாகவும் புத்தியிலும் யோக சக்தியிலும் உற்சாகத்திலும் எல்லா அஸ்திரங்களிலும் குரு பக்தியிலும் எல்லோரையும் விட மேலானவனாக இருந்தான். துரோணர் எல்லோருக்கும் ஒரே விதமாக போதித்தாலும் அர்ஜுனன் தன் திறமையினாலும் முயற்சியினாலும் மற்ற வீரர்களை விட மேலான வீரனாக இருந்தான். திருதராஷ்டிரன் புத்திரர்கள் வில்வித்தையில் நிகரற்ற அர்ஜுனன் மீதும் பலவானான பீமசேனன் மீதும் பொறாமை கொண்டனர். எல்லா வித்தைகளும் அஸ்திரங்களும் கற்றுத் தேர்ந்த தன்னுடைய சீடர்களை பரீட்சை செய்ய நினைத்தார் துரோணர். அது என்ன பரீட்சை? அந்த பரீட்சையில் வெல்லப்போவது யார்? அதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.